பிரபல யூடியூபரான irfan தொடர் சர்ச்சையில் சிக்கி வந்த நிலையில் இதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் வீடியோ ஒன்றை இணையத்தில் வெளியிட்டுள்ளார். ஆனால் இந்த வீடியோ வெளியிட்ட உடனே அடுத்த சர்ச்சையில் irfan சிக்கியுள்ளார் என்று உறுதியாகிவிட்டது என இணையவாசிகள் வீடியோவை பரப்பி வருகின்றனர். யூடியூபில் irfan உணவு சாப்பிட்டு அதனை ரிவ்யூவாக சொல்லி அதன் மூலம் பிரபலமானவர் என்பதை கடந்து சமீபமாக சர்ச்சைக்குரிய வீடியோவை இணையத்தில் பதிவிட்டு பிரபலமானவர் என்றே சொல்லலாம். ஆரம்பத்தில் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் போடாமல் சென்றது தொடங்கி தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் வரை வெளியிட்டது பெரும் சர்ச்சையாக மாறியது. இதற்கெல்லாம் நடவடிக்கை இல்லை என்பது கேள்விக்குறியாக இருந்த நிலையில் ஆளும் கட்சியின் அரசியலே பின்புலம் என்ற குற்றச்சாட்டு இருந்த நிலையில் இப்போது அதனை விளக்கும் விதமாக வீடியோ ஒன்றை வெளியிட இதுவும் இணையத்தில் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இந்தியாவில் பிறக்கும் குழந்தையின் பாலினத்தை சொல்வது தடை செய்யப்பட்டிருக்கும் போது வெளிநாடுகளில் உள்ள மருத்துவமனையில் தன் குழந்தையின் பாலினத்தை கண்டு தமிழகத்தில் தெரிவித்திருந்தார். இதுவே பெரும் சர்ச்சையாக வெடித்த நிலையில் ஆளும் கட்சியுடன் நெருக்கமாக இருப்பதால் அவர் மீது நடவடிக்கை இல்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வந்தது. அதனைத் தொடர்ந்தே youtuber irfan தனது மனைவியின் பிரசவத்தின் போது குழந்தையின் தொப்புள் கொடியை கத்தரிக்கோலால் வெட்டி வீடியோ வெளியிட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. தமிழக சுகாதாரத்துறை இர்பானுக்கு எச்சரிக்கை விடுத்து நோட்டீஸ் அனுப்பினாலும் சட்ட நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. அப்போதும் ஆளும் திமுகவுடன் irfan நெருக்கமாக உள்ளதால் தான் அவர் மீது எந்த நடவடிக்கையும் பாயவில்லை என விமர்சனங்கள் எழுந்தன. மேலும் இர்பானை கிண்டல் செய்து மீம் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அப்போதெல்லாம் பொறுமையாக இருந்த irfan இப்போது விளக்கம் கொடுத்துள்ளார். அதில் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலினுடன் நான் வெளியிட்ட வீடியோ ப்ரமோஷனுக்கானது மட்டுமே, அதற்காக என்னை எப்படி அவர்கள் ஆதரிப்பார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இந்த சம்பவங்களை பொறுத்தவரையில் தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு சட்டத்தின் அடிப்படையில் தான் நீதிமன்றம் செயல்படுகிறது, தனக்கு எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இந்த வீடியோ வெளியிட்ட உடனேயே நெட்டிசன்கள் நீங்கள் இப்போதும் கூட தான் செய்தது தவறு என்பதை உணராமல் இன்னமும் சமாளிக்கவே முயல்கிறீர்கள் என்று பதில் கொடுத்து வருகின்றனர். இப்போது வியூஸ் குறைந்த ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த சூழ்நிலையை உருவாக்கி வருகிறீர்கள், தவிர மன்னிப்பு என்பது உங்களிடமிருந்து வராது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிவதாகவும், மேலும் udhayanithi யுடன் irfan பேசியதும் kanimozhiயுடன் irfan பேசிய வீடியோவையும் வைத்து இணையத்தில் பரப்பி வருகிறார்கள்.